அக்டோபர் 3 முதல் சனி பூரட்டாதி நட்சத்திரத்திலேருந்து சதய நட்சத்திரத்துக்குள்ளே நுழைய போகிறார். இந்த நேரம் சனியின் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா சனி சதய நட்சத்திரத்துக்குள்ளே ராகுவோட நட்சத்திரத்தில் போகிறாரு. ராகு இப்போ உத்திரட்டாதி சனியோட நட்சத்திரத்தில் இருக்கார். ஸோ அப்போ இப்போ கடுமையான பலன்கள் நடக்கக்கூடிய நேரம். குடும்பத்துலேயும் சரி, உலகத்துலேயும் நிறையா மனதிற்கு பிடிக்காத சம்பவங்கள் நடக்கக்கூடிய நேரம். ஸோ இந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கு என்னென்ன பலன்கள் இருக்குங்கிறத என்னுடைய நையாண்டி சித்தர் சேனலில் விரிவாக மேசம் முதல் மீனம் வரை வெளியிட்டிருக்கேன். ஸோ அதை நீங்கள் பார்த்து பயனடையணும். இந்த வக்ர பயிற்சியிலிருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு நல்ல வழியை சொல்லியிருக்கேன், பாருங்கள்.